நடிகை சாவித்திரி, அவர் இயற்பெயர் சசிகலா வாணி ரெட்டி. அவர் பிறந்த தேதி 6 டிசம்பர் 1936. பிறந்த இடம் சிரவூர், சென்னை மாகாணம், பிரித்தானியா, இந்தியா. அவர் இறப்பு டிசம்பர் 26, 1981, சென்னையில் இறந்தார். அவருடைய மற்ற பெயர்கள் நடிகையர் திலகம், மகா நடிகை. வாழ்க்கை துணை ஜெமினி கணேசன். பிள்ளைகள் மகள் விஜய சாமுண்டீஸ்வரி, மகன் சதீஷ்குமார். அவர் வாங்கிய விருதுகள் கலை மாமணி. நடிகை சாவித்திரி அவர்கள் ஆந்திர பிரதேசத்தில் குண்டூரில் சிராவூர் என்ற இடத்தில் நிசங்கர குருவையா ரெட்டி, சுபத்திரம்மா ஆகியோருக்கு மகளாக பிறந்தவர். சாவித்திரியின் இயற்பெயர் சசிகலா வாணி என்பதே ஆகும். சிஸ்தா பூர்ணயா சாஸ்திரிகளிடம் இசை மற்றும் நடனம் பயின்றார். இளம் வயதிலேயே மேடைகளில் தோன்றி நடித்தார். 1952ஆம் ஆண்டு இவர் நடிகர் ஜெமினி கணேசனை மணந்தார். சாவித்திரி அவர்களின் இறப்பு 19 மாதங்கள் கோமா எனும் ஆழ்மயக்க நிலையில் இருந்த சாவித்திரி 1981 டிசம்பர் 26ஆம் நாள் இறந்தார். அப்போது அவருக்கு வயது 45. அப்போது அவருக்கு நீரிழிவு நோய், உயர் இரத்த அழுத்தமும் இருந்தன. இந்திய அரசு அவரது நினைவாக 2011ஆம் ஆண்டு நினைவு தபால் தலை ஒன்றையும் வெளியிட்டது. சாவித்திரி அவர்கள் பல படங்கள் நடித்துள்ளார். அதில் சில படங்கள்: கல்யாணம் பண்ணிப்பார் 1952, தேவதாஸ் 1953, மனம் போல் மாங்கல்யம் 1953, சுகம் எங்கே 1954, செல்லப்பிள்ளை 1955, மாதர்குல மாணிக்கம் 1956, யார் பையன் 1957, எங்கள் வீட்டு மகாலட்சுமி 1957, காத்தவராயன் 1958, களத்தூர் கண்ணம்மா 1960, புதிய பாதை 1960, பாவ மன்னிப்பு 1961, பாத காணிக்கை 1962, படித்தால் மட்டும் போதுமா 1962, பந்தபாசம் 1962, நவராத்திரி 1964இல் வந்தது, கர்ணன் 1964, அண்ணாவின் ஆசை 1966, கந்தன் கருணை 1967 மற்றும் பல படங்கள் நடித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.